கரூரில் பலியான நாற்பத்தி ஓரு பேர் குடும்பத்தினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் வழங்க உள்ளோம் திமுக அரசின் மீது ஆட்சி நிர்வாகத்தின் மீது குற்றம் சுமத்துவதே அவர்களின் நோக்கம் என்பதை இதிலிருந்து அறிய முடிகிறது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதை வைத்து அரசியல் செய்கிறாரே தவிர விஜய் அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி பாஜகவுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது தமிழ்நாட்டில் அவர்களால் இன்னும் வேரூன்ற முடியாத நிலையில் அவர்கள் படாதபாடு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் கரூரில் பலியான நாற்பத்தி ஓரு பேர் குடும்பத்தினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் வழங்க உள்ளோம் பதினோராம் தேதி கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அவரவர் கிராமங்களில் சந்தித்து இந்த இழப்பீட்டை வழங்க எண்ணியிருக்கிறோம் நாளை காலை பத்து மணி அளவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கும் அஞ்சலி செலுத்த உள்ளோம் நாற்பத்தி ஒரு மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைத்து அந்த தோழர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த இருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி ஏமாமாலினி அவர்களின் தலைமையிலே உண்மை அறியும் குழு ஒன்றை அனுப்பி வைத்தது இப்போது அவர்கள் அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார்கள் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் தோல்விதான் இதற்கு காரணம் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார்கள் உயிரிழந்தவர்கள் குறித்த வருத்தத்தை வேதனையை வெளிப்படுத்துவதை விட திமுக அரசின் மீது ஆட்சி நிர்வாகத்தின் மீது குற்றம் சுமத்துவதே அவர்களின் நோக்கம் என்பதை இதிலிருந்து அறிய முடிகிறது இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளும் அவருடைய அணுகுமுறைகளும் மிகுந்த பெருந்தன்மை வாய்ந்ததாக அமைந்துள்ளது கட்சிக்கு அப்பாற்பட்ட நிலையிலும் பலரும் அவரை பாராட்டும் வகையில் அவருடைய நடவடிக்கைகளும் அணுகுமுறைகளும் அமைந்திருந்தன என்கிற நிலையில் பாஜக ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சில அமைப்புகள் வேண்டுமென்றே திட்டமிட்டே இதை ஆதாயம் கருதி அரசியலாக்க முயற்சிக்கிறார்கள் மேனால் முதலமைச்சர் அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதை வைத்து அரசியல் செய்கிறாரே தவிர உண்மை நிலையை நாட்டு மக்களுக்கு உணர்த்தவர் தயாராக இல்லை என்பது கவலை அளிக்கிறது ஆளுநரின் இப்படியே பேசி வருகிறார் வாடிக்கையான ஒன்றுதான் நீதிமன்றமே அவரை கண்டிக்கும் அளவுக்கு அவர் அதிகார வரம்புகளை மீறி தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார் இனிமேலாவது அவர் இதுபோன்று அரசியல் பேசுவதை கைவிடுவார் என்று நம்புகிறேன் பாஜக வாய்ப்பு பாஜக விஜய் அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொள்ள வாய்ப்பில்லை என்பது என்னுடைய புரிதல் என்னுடைய நம்பிக்கை விஜய் அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி திமுக மற்றும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிராக அரசியல் செய்வதே அவர்களின் நோக்கம் குறிப்பாக இஸ்லாமியர் கிறித்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் அதற்கு விஜய் பயன்படுவார் என்று பாஜக நம்புகிறது அதன் அடிப்படையில் தான் அவர்கள் காய்களை நகர்த்துகிறார்கள் வலிந்து ஆதரவு நல்குகிறார்கள் தன் அரசியல் எதிரி திமுக கொள்கை எதிரி பாஜக என்று விஜய் அறிவித்த நிலையிலும் கூட கொள்கை எதிரி என்ற இடத்திலே பாஜகவை வைத்திருக்கிற நிலையிலும் கூட வலிந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு தருவது இந்த அடிப்படையில் தான் என்று நான் கருதுகிறேன் இது ரெண்டும் முரண்பாடு கிடையாது கூட இருக்கிறவங்கெல்லாம் பாஜக ஆர்எஸ்எஸ் காரர்கள் அவர்கள் இவரை தவறாக வழிநடத்துகிறார்கள் என்பது ஒரு நிலை தேர்தல் உத்தி என்று வருகிற போது அவரை கூட்டணியிலே சேர்த்துக் கொள்ளாமல் அவரை திமுகவுக்கு எதிராக நிறுத்துவது என்ற ஒரு நிலை இரண்டும் முரண்பாடானதல்ல விஜய் அவர்களை சுதந்திரமாக சிந்திக்கவும் செயல்படவும் அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் அனுமதிக்கவில்லை என்பது என்னுடைய கருத்து நேரட்டிவெலாம் இல்லை அதுதான் உண்மை கற்பனையா யாரும் சொல்லலை கதையாக யாரும் கதை பண்ணலை யாரும் யூகத்தில் பேசல பாஜகவுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது தமிழ்நாட்டில் அவர்களால் இன்னும் வேரூன்ற முடியாத நிலையில் அவர்கள் படாதபாடு பட்டு கொண்டிருக்கிறார்கள் பிற மாநிலங்களில் அவர்களுடைய சித்து வேலைகள் ஈடுபடுகின்றன தமிழ்நாட்டில் எடுபடவில்லை அதற்காக பலரை தங்களின் பிரதிநிதியாக வெவ்வேறு முகமூடிகளை போட்டுவிட்டு இறக்கி விடுகிறார்கள் இது வந்து யூகமான ஒன்றல்ல இதுதான் உண்மையும் கூட ரோட் வா இது மாதிரி நடந்தால் அப்புறம் ரோட் ஷோக்கு தடை விதிக்க தான் செய்வாங்க நமக்கும் பொறுப்பு இருக்குல்ல ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது அவ்வாறு இல்லாமல் எல்லாவற்றுக்கும் போலீஸ் தான் காரணம் ஆட்சியாளர்கள்தான் காரணம் என்று அதை திசை திருப்புவது சரியல்ல இன்றைக்கு நீதிமன்றங்கள் இவற்றை எல்லாம்